கிரித்தலை ராணுவ முகாமின் அப்போதைய கட்டளை அதிகாரியாக செயற்பட்ட ஷம்மி குமாரரத்ன உள்ளிட்ட ராணுவ புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் 9 பேருக்கு எதிராக சட்டமா அதிபரினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கலாநிதி நாமல் பலலே, மகேஷ் வீரமன், சுஜீவ நிஷங்கா ஆகிய நிரந்தர மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கின் முதலாவது பிரதிவாதியான ஷம்மி குமாரரத்ன தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் அரசு தரப்பு சிரேஷ்ட சட்டத்தரணி உதார கருணாதிலக்க இன்று தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சாட்சியாளர்களை பாதுகாக்கும் அதிகார சபையின் விசாரணை பிரிவினூடாக முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை அடுத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். வழக்கின் நான்காவது சாட்சியாளரான முரளி என அழைக்கப்படும் சுமதிபால சுரேஷ்குமாருக்கு முதலாவது பிரதிவாதியினால் 19 சந்தர்ப்பங்களில் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக அரசு தரப்பு சிரேஷ்ட சட்டத்தரணி உதார கருணாதிலக குறிப்பிட்டார். இந்த வழக்கு தொடர்பில் எதிர்வரும் காலங்களில் சிவில் சாட்சியாளர்கள் அழைக்கப்படவுள்ளதாகவும் பிரதிவாதியை பிணையில் விடுவித்தால் சாட்சியாளர்களுக்கு அழுத்தம் ஏற்படலாம் எனவும் இதன்போது அவர் சுட்டிக்காட்டினார். இதன் காரணமாக ஓய்வு பெற்ற பிரிகேடியர் ஷம்மி குமாரரத்னவுக்கு இந்த வழக்கு தொடர்பில் வழங்கப்பட்டுள்ள பிணையை ரத்து செய்து விளக்கமறியலில் வைக்குமாறும் அரசு தரப்பு சிரேஷ்ட சட்டத்தரணி கோரிக்கை விடுத்தார். எவ்வாறாயினும் பிரதிவாதி தொடர்பான விசாரணைகள் நிறைவடைந்துள்ளனவா என நீதிபதிகள் குழாம் வினவிய போது விசாரணை நடவடிக்கைகள் பெரும்பாலும் நிறைவடைந்துள்ள போதிலும் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் உதார கருணாதிலக்கு தெரிவித்தார். விசாரணைகள் நிறைவு பெறாத நிலையில் கோரிக்கை தொடர்பில் தற்போது பதிலளிக்க முடியாது என நீதிபதிகள் குழாம் அறிவித்தது. எனினும் பிரதிவாதி தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமையை சுட்டிக்காட்டிய நீதிபதிகள் குழாம் ஏதேனும் ஒரு முறையில் பிரதிவாதிக்கு பிணை கிடைத்தால் அவரை விடுவிப்பதற்கு முன்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு சிறைச்சாலைகள் அத்தியட்சகருக்கு உத்தரவிட்டது. அரசு தரப்பு சிரேஷ்ட சட்டத்தரணி உதார கருணாதிலக்கவின் நெறிப்படுத்தலின் கீழ் கிரித்தலை ராணுவ முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த LTTE இயக்கத்தின் முன்னாள் புலனாய்வு பிரிவு உறுப்பினர் கிருஷ்ணபிள்ளை கலைநேசனினால் இன்று சாட்சியம் அளிக்கப்பட்டது. வழக்கு எதிர்வரும் திங்கட்கிழமை பிற்பகல் 1:30க்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.